வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வழவழப்பு பிசு பிசுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் ஈஸியாக எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின உடனே வெண்டைக்காயை போட்டு ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதுவும் மிக்ஸ் ஆகிறது வரைக்கும் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து லைட்டாக புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. லைட்டாக தான் ஊற்றணும். அப்புறம் லைட்டாக உப்பு போட்டு அதுவும் மிக்ஸ் பண்ணுறது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே மூடி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இடையில இடையில திறந்து பார்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் வத்தல் பொடி, கால் ஸ்பூன் மல்லிப்பொடி, கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாம் சரி பார்த்துட்டு அப்பப்போ மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வளவளப்பு பிசு பிசுப்பு எல்லாம் சேர்ந்து குழஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும். நீங்கள் இப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணி பண்ணி மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா வெண்டைக்காய் வந்து சுவையாக இருக்கும். வெண்டைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தேங்காய் துருவல் போட்டு அந்த தேங்காய் மிக்ஸ் ஆகிறது வரைக்கும் தான் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு மேலே மிக்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ சுவையான வெண்டைக்காய் பொரியல் தயார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.